கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நேற்றைக்கு முன்தினம் தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்தில் ஒரு சட்டம், ஒரு மசோதா ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டது. அது ஒரு பெரிய ஒரு வரலாறு. சுருக்கமாக சொன்னால், அதை சட்டமன்றம் என்பதை தவிர்த்துவிட்டு புத்தாம் பொதுவாக நாம் பார்த்தோமேயானால், இந்தியாவில் நாடாளுமன்ற தொகுதிகளினுடைய எண்ணிக்கைகளை உயர்த்த வேண்டும், மக்கள் தொகைக்கு ஏற்ப உயர்த்த வேண்டும் என்று அரசியல் சாசன சட்டம் சொல்கிறது. அரசியல் சாசன சட்டத்தில் என்ன இருக்குதுன்னா, ஒவ்வொரு பத்து வருஷம் நீங்க என்ன பண்ணணும், மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும். கணக்கெடுப்பை எடுத்து எந்தெந்த மாநிலத்தில் எவ்வளவு இருக்கிறாங்களோ அதற்கு தகுந்தாற் போல தொகுதிகளை நீங்க என்ன பண்ணணும், அதிகரிக்கணும் என்று அரசியல் சாசன சட்டத்தில் இருக்கிறது. அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல, அறுபத்தி ஒண்ணுல, எழுபத்தி ஒண்ணுல மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து இறுதியாக எழுபத்தி ஆறுல இந்திரா காந்தி பிரதமராக இருந்தபோது நாடாளுமன்றத்துடைய எண்ணிக்கைகள்லாம் உயர்த்தப்பட்டு அதே காலகட்டத்தில் குடும்ப கட்டுக்கா குடும்ப கட்டுப்பாடு அமல்படுத்தப்பட்டது. இந்தியாவில் அமுல்படுத்தப்பட்டது எப்படின்னா, இது இப்ப குடும்ப கட்டுப்பாடு நீங்க ரொம்ப அதிகமா இருக்கணும், அதுக்காக நிறைய பிரச்சாரங்கள் செய்யப்பட்டு மாநிலங்கள்லாம் அதை நீங்க ரொம்ப கண்காணிக்கணும் அப்படின்லாம் சொல்லி அறிவுரைகள் நிகழ்த்தப்பட்டு அது மக்கள் மத்தியில ரொம்ப போணுச்சு, உள்ற செய்தியாக உள்ள போணுச்சு. அந்த குடும்ப கட்டுப்பாடு அதிகமா அமுல்படுத்தினது யார் தெரியுமா? தென் மாநிலங்கள், தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, இது மாதிரியான தென் மாநிலங்கள் அதை ரொம்ப அமுல்படுத்திட்டாங்க. அந்த குடும்ப கட்டுப்பாடை வீட்டுக்கு ஒன்று தான், வீட்டுக்கு ரெண்டு தான். வட மாநிலங்கள் அதை அமுல்படுத்தலை. அதோட சேர்ந்து இந்திரா காந்தி சொன்னது என்னன்னா, இப்ப நம்ம குடும்ப கட்டுப்பாடை பண்ணிட்டு இருக்கிறோம், எனவே இந்த எழுபத்தி ஆறோட தொகுதிகள் நிப்பாட்டிக்குவோம் அதிகப்படுத்துறத. மீண்டும் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஒரு கணக்கெடுப்பு எடுங்க, இந்த குடும்ப கட்டுப்பாடுலாம் முடிஞ்சு ஒரு முப்பது வருஷம் கழிச்சு அப்ப எடுத்து நீங்க மறுவரை பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நடக்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரட்டும்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்தால் அமுல்படுத்தின தென் மாநிலங்கள்ல மக்கள் தொகை கம்மியா இருக்கும், ஒப்பிடும் பொழுது வட மாநிலங்களை ஒப்பிடும் பொழுது கம்மியா இருக்கும். அப்ப தொகுதிகளுடைய எண்ணிக்கை எங்கிட்ட அதிகமாகும்? வட மாநிலங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அதிகமாகும், தென் மாநிலங்களுக்கு குறையும். அப்ப வட மாநிலங்கள்ல யார் இன்னைக்கு அதிக மெஜாரிட்டியோட இருக்கிறா, வட மாநிலங்களை குறி வச்சு யார் அரசியல் நடத்துறாங்கன்னு நமக்கு தெரிய வரும். அப்ப ரொம்ப ஈஸியா அவங்க என்ன பண்ணிடுவாங்க, ஜெயிச்சுட்டு போயிருவாங்க. ஜெயிப்பது மட்டுமல்ல, பொத்தா பொதுவா பார்த்தோம்னு வைங்களே, இந்த ஜிஎஸ்டி எல்லாம் கிடைக்கலன்னு சொல்றோம்ல, ஏன் தெரியுமா? நிதி குழுவே என்ன சொல்லுகிறது தெரியுமா? மக்கள் தொகை அடிப்படையில நீங்க என்ன பண்ணணும், மாநிலங்களுக்கு வரி வருவாயை பங்கிடுங்க அப்படின்னு கா நிதி நிதி ஆணையம் சொல்லுகிறது. அதனால நாங்க கம்மியாக கொடுக்கணும் இவங்க இப்பயே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப நம்ம என்ன கவனிக்கணும்னா, எவ்வளவோ சட்டங்கள் அரசியல் சாசன சட்டத்துல திருத்தப்பட்டிருக்கிறது. எனவே இந்த சட்டம் இருக்குல்ல, பத்தாண்டுகளுக்கு ஒரு தடவை நீங்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும், எடுத்து நாடாளுமன்ற தொகுதிகளை உயர்த்தணும்னு இருக்குல்ல, அந்த சட்டத்தையும் திருத்தி இனி வரக்கூடிய காலகட்டத்தில் சரியான முறையில் அதை கொண்டு போனா தான் நம்முடைய பிரதிநிதித்துவமும் குறையாது, மாநிலத்துக்கான வரி பங்கீடும் குறையாது. இல்லைன்னா இதே சட்டத்தை வச்சு இந்த பார் கான்ஸ்டியூஷன்ல இருக்குது, எனவே நாங்க உங்களுக்கு நிதியை குறைப்போம், எனவே நாங்க தொகுதியை குறைப்போம், அங்க அதிகப்படுத்திக்குவோம், வட மாநிலத்தில் நாங்க என்ன பண்ணுவோம், இன்னும் காசை நிறைய கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அதையே காரணமாக காட்டுவார்கள். இது கூடாது, இந்த சட்டத்தை திருத்த வேண்டும் என்று ஒரு தீர்மானம் மொழியப்பட்டு பாஜக உள்பட எல்லா கட்சிகளுமே அதை ஆதரித்திருக்கிறார்கள். இதை நம்ம எப்படி புரியணும்னா, அதை அரசியலா பார்க்காம இந்த மாதிரி மாத்தினாதான் நம்முடைய பிரதிநிதித்துவம் அதிகமாகும், நமக்கான வரி பங்கீடுகளும் கிடைக்கும். இல்லைன்னு வைங்களேன், அங்க மேல தொடர்ந்து நமக்கு எதிரான ஆட்சிகளே உட்காருவாங்க, தென் மாநிலம் கவனிக்க மாட்டாங்க, சரியான முறையில் பணம் வராட்டி மக்கள் மீது தான் அது வரியாக வரும். இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. மாநில உரிமைகளை பேச முடியாது, நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. எனவே இது குறித்த ஒரு ஆழ்ந்த கருத்தாக்கத்தை நாம் ஏற்படுத்தி மக்கள் மத்தியில் எடுத்து சொல்ல வேண்டும். ஆகரதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.